மாணிக்கம் தாகூர் எம்பி, உனக்கு வயசில் பெரியவங்கிறதுனால உனக்கு ஒரு மரியாதை தரதான் செய்யணும். ஆனால் நீ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு போஸ்டரை போட்டு அதுக்கு நீ வாழ்த்தம் சொன்னதுக்கப்புறம் உனக்கெல்லாம் ஒரு சின்ன குழந்தை கூட மரியாதை தரக்கூடாது. நீ உன் மரியாதையை நீ அந்த நிமிஷமே நீ வந்து இழந்துட்ட. ஏற்கனவே அந்த மாதிரி வெளில வேலைகள் தான் நீ ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கா. உன்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்குறேன். அமெரிக்கா அதிபர் வந்து 18% tariff between India and யூஎஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள அர்த்தம் உனக்கு தெரியாதா? அவ்வளோ முட்டாளா நீ? 18% டேரிஃப் எப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மேலே எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் விதிக்குதோ அதே மாதிரி டேரிஃப் எக்ஸ்சேஞ்ச் ஆகும்போது அதே வரி தான் அமெரிக்கா பொருட்களுக்குங்கிறது உனக்கு தெரியாது என்ன? உனக்கு ஒருவேளை புரியாத தற்கூரியாக இருந்தேன்னா உனக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்க. இத்தாலியில் பிறந்த சோனியா காந்தி இந்தியாவில் பிரதமர் ஆக முடியாது. ஏன் தெரியுமா? இத்தாலியில் ஒரு சட்டம் இருக்குது. அதாவது வெளிநாட்டில் பிறந்த யாரும் இத்தாலியில் பிரதமர் ஆக முடியாது. அப்போ அதே சட்டத்தை நம்மளும் அடாப்ட் பண்ணிக்கிடும். அப்போ இந்தியாவில் பிரதமர் ஆகணும்னா இத்தாலியில் பிறந்த ஒருத்தியால் இந்தியாவில் ஆக முடியாது. அதனால தான் சோனியா காந்தியாவால் இந்தியாவில் பிரதமர் ஆக முடியலை, மன்மோகன் சிங்கை பிரதமர் ஆக்குனாங்க. அதே மாதிரி இத்தாலியில் இன்னொரு சட்டம் இருக்குது. அதாவது இத்தாலியில் உள்ள ஒரு தாய்க்கு ஒருத்தன் எந்த நாட்டில் பிறந்தாலும் அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இத்தாலிய குடியுரிமை பெற்றவன் ஆயிடுவான். அப்போ அந்த இத்தாலியன் சிட்டிசன் தான் ராகுல் காந்தி. அப்போ அவனும் இந்தியாவுக்கு பிரதமர் ஆக முடியாது. இதே மாதிரி தான் 18% டேக்ஸ் அமெரிக்கா போட்டுச்சுன்னா இந்தியாவும் அதே மாதிரி அமெரிக்க பொருட்களுக்கு 18% டேக்ஸ் விதிக்கும். புரிஞ்சுதா எம்பி?